Hi viewers, welcome to Namathu Illam. இன்றைக்கி நம்ம சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை வழிபாடு எப்படி செய்வது, எந்த நேரத்தில் செய்வது அப்படின்றத பற்றிலாம் பார்க்க போகிறோம். மகிஷாசுரன் எனும் அரக்கனை அழித்து அந்த வெற்றியை கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக நவராத்திரியின் ஒன்பதாவது நாள் அந்த சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜையை நாம் வந்து கொண்டாடுவோம். ஒரு மனிதனுக்கு தேவையான கல்வி, செல்வம், வீரம் இவை அனைத்தையுமே கொடுக்கக்கூடிய முப்பெரும் தேவியரான அந்த சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி தேவியை வழிபடக்கூடிய, ஒன்று சேர்ந்து வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சிறிய கடைகளிலிருந்து பெரிய நிறுவனங்கள் வரைக்கும் அன்றைய தினம் வந்து மிக விமர்சையாக கொண்டாட்டம் வந்து நடக்கும். ஒரு பூஜை வழிபாடு இதெல்லாம் வந்து நடக்கும். ஏனென்றால் அந்த தொழில் வளர்ச்சி அடைவதற்கும், குழந்தைகளின் கல்வி சிறப்பதற்கும், வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகுவதற்கும் இந்த அற்புதமான நாளில் நம்ம வழிபாடு செஞ்சாலே போதும். அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். எந்த நேரத்தில் வழிபாடு செய்வது அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்றாம் தேதி புதன்கிழமை வருகின்றது. மாதத்தின் முதல் நாளே இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை திருநாளாக வருகின்றது. அன்றைய தினம் நவராத்திரியில் நீங்கள் கொலு வச்சிருப்பவங்க மிக மிக விமர்சையாக அந்த வெற்றியை கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக இதை வந்து நீங்கள் கொண்டாடுவீங்க. அதே போல் அந்த நவராத்திரி கொலு வைக்காதவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாள் படம், சரஸ்வதி, பார்வதி, மகாலட்சுமி படத்தை வச்சு நம்ம வீட்டில் எளிமையாக வழிபாடு வந்து செய்வோம். முதல்ல இந்த வழிபாடு செய்யக்கூடிய நேரத்தை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை வழிபாடு செய்வதற்குண்டான நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றாம் தேதி புதன்கிழமை காலையில் யமகண்டம் ராகு காலம், அந்த நேரத்தை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த நேரத்தை தவிர்த்துட்டு நீங்கள் மற்ற நேரத்தில் தாராளமாக பூஜையை வந்து செய்யலாம். காலையில் நீங்கள் வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னா அந்த புதன்கிழமை காலை யமகண்டம் பார்த்தீங்கன்னா ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் யமகண்டம் வருது. அதே போல் ராகு காலம் பன்னிரெண்டு மணிலேருந்து மதியம் ஒன்று முப்பது வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தை தவிர்த்துட்டு நீங்கள் காலை நேர பூஜையை வந்து செய்யலாம். அதே போல் மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜையை வந்து செய்து விடலாம். இப்போது இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜைக்கு நம்ம வீடு வாசல்லாம் சுத்தம் செய்து அந்த கதவு, ஜன்னல், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் எல்லாத்தையுமே சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வந்து வச்சுருவோம். மிக்சியிலேருந்து ஸ்டவ்லேருந்து அரிவாள்மனை எல்லாத்தையும் நம்ம வந்து சுத்தமாக கழுவிட்டு நமது வீட்டில் இருக்கக்கூடிய வாகனங்கள், அந்த மோட்டார் சம்மந்தப்பட்ட பொருட்கள் அனைத்துமே வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த ரிப்பேரும் ஆகாமல் இருக்கணும்னு சொல்லி எல்லாத்தையுமே நம்ம வந்து அன்னைக்கு வழிபட வேண்டும். ஆயுதங்களையும் நம்ம வந்து வழிபடணும். அதே போல் குழந்தைகள் கல்வி கற்கக்கூடிய அந்த புத்தகங்கள், நோட்டு, அந்த பேனா, லேப்டாப், கம்ப்யூட்டர் எது வேணாலும் இருக்கட்டும், அதை எல்லாவற்றையுமே நம்ம அன்னைக்கு வந்து வழிபட வேண்டும். பூஜை அறையில் இதிலெல்லாம் ஒன்று ஒன்று எடுத்து வச்சுருங்க. ஒரு அருவாளோ அரிவாள் மனையோ, கத்தி, கத்தரிக்கோல், குழந்தைகள் படிப்பு காலேஜ் சம்மந்தப்பட்ட அந்த நோட்டு, புக்கு, பேனா ஏதாவது வச்சுருங்க. அதே போல் நம்ம தொழில் ஸ்தாபனம், வாகனத்தோட சாவி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பொருட்கள், அந்த கணக்கு புக்கு, நம்ம தொழிலாக பார்க்குறவங்களா இருந்தால் அந்த வரவு செலவு நோட் புக்கு, இதெல்லாம் வந்து வச்சு நீங்கள் வந்து வழிபடலாம். மூன்று தேவியரையும் நம்ம நல்லா அலங்காரம் செஞ்சு நெய்வேத்தியமாக பார்த்திங்கன்னா சுண்டல், பொரிகடலை, அவல், பழங்கள், இந்த மாதிரி எல்லா விதமான அந்த பொருட்களையும் நீங்கள் வாங்கி வச்சு வழிபாடு வந்து செய்ய வேண்டும். இந்த வழிபாடெலாம் முடிச்சுட்டு நம்ம தீப தூப ஆராதனைகள் காண்பித்து அந்த பிரசாதங்களை வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து முடித்து கொள்ளலாம். இந்த மாதிரி நம்ம வழிபாடு செய்வதன் மூலம் அந்த மூன்று தேவியரும் மன மகிழ்ச்சி அடைந்து நம்ம வீட்டிற்கு தேவையான அனைத்து விதமான அந்த வளங்களையும் வாரி வழங்குவார்கள். கல்வி, செல்வம், வீரம் இது எல்லாமே வந்து ஒரு மனிதனுக்கு தேவையான குணங்கள். அந்த அனைத்து விதமான நற்குணங்களையும் உங்களுக்கு ஒரு சேர கிடைப்பதற்குண்டான ஒரு அற்புதமான நாள் தான் இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. நிச்சயமாக இந்த அன்னைக்கு நம்ம வந்து அந்த முப்பெரும் தேவியரையும் வழிபட்டு நம்ம வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் பொங்கி பெருகணும் அப்படின்னு வழிபாடு வந்து செய்யுங்கள். நிச்சயமாக மூன்று தேவியர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நீங்கள் வேலை பார்க்கின்ற இடத்திற்கும் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் இந்த விஜயதசமி வழிபாட்டை பற்றி நம்ம அடுத்த பதிவில் வந்து பார்க்கலாம். புதிதாக தொழில் தொடங்குவது, குழந்தைகளுக்கு கல்வி வந்து நம்ம அன்னைக்கு தான் வந்து ஸ்கூலில் புதுசாக சேர்க்குறவங்க சேர்ப்போம். அந்த வித்யாரம்பம் அப்படின்றது எப்படி செய்வது, எந்த நேரத்தில் செய்வது அப்படின்றத பற்றிலாம் ஒரு பதிவு நம்ம சேனலில் வரும். அதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.